அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வ சஹபிஹி அஜ்மாயின். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் பல்வேறு இடங்களில் யாரையெல்லாம் நேசிக்கிறேன் என்று சொல்கிறானோ அதே போல யாரையெல்லாம் நேசிப்பதில்லை என்பதையும் அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கிறான். அப்படி நேசிப்பதில்லை என்பதை வரிசைப்படுத்தக்கூடிய ஆயத்துக்களை நம்ம குர்ஆன்ல பார்த்தோம்னா நிறைய இடத்துல இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முஹ்தாலின் ஃபகூர், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமை அடிக்கக்கூடியவர்களை நேசிக்கிறது இல்லை என்ற வசனங்கள் குர்ஆனில் நிறைய வந்திருக்கிறது. அப்ப திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் அது மக்களுக்கு அந்த செய்தியை நல்ல மூளையில பதிய வைக்கணும் என்பதற்காக தான் குர்ஆன்ல பல இடத்துல அல்லாஹ் பெருமை அடிக்கிறதை விரும்புறது இல்ல. வக்ஸிதி ஃபி மஷீக், உங்க நடையில கூட ஒரு நடுநிலையை காட்டுங்க. நீங்க நடக்கும் போது மிடுக்காக பெருமையாக ஆணவத்தோடு நடக்காதீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, ஒரு சர்வாதிகாரி ஒரு சமயம் தன்னுடைய ஆடையை பூமியில் இழுத்து கொண்டவனாக ஆணவத்தில் நடந்தான், அவனை அல்லாஹ் கோபத்தில் பூமியில் இழுத்து கொண்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே வந்திருக்கிறார். நமக்கு ஆடைகள் கலாச்சாரத்தை ரசூலுல்லாஹ் சொல்லும் போது கூட பட்டு துணி உடுத்தக்கூடாதுன்னு ஆண்களுக்கு தடை பண்ணாங்க. பட்டு சம்பந்தமான ஆடைகளை நிறைய சொன்னாங்க. பட்டு துணியில அன்னைக்கு எத்தனை வகையான டிசைன்கள் வந்திருந்ததோ, இன்னைக்கு ஆடையின் பேர்ல எவ்வளவு சொல்றோம். அதே மாதிரி பட்டில வந்திருக்கக்கூடிய அத்தனை வகையான ஆடைகள் ஆண் சமுதாயத்துக்கு ரசூலுல்லாஹ் தடை பண்ணாங்க. மோதிரத்தை, தங்க மோதிரத்தை போடுறத ரசூலுல்லாஹ் தடை பண்ணாங்க. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புலித்தோல் மேல உட்கார்ந்து பயணிக்கிறத ரசூலுல்லாஹ் தடை பண்ணாங்க. அதுக்கு ஹதீஸ்ல விரிவுரைகள் இருப்பாங்க. இதெல்லாம் போட்டா பெருமை வந்துடும். நான் புலி மேல இப்ப பயணம் செய்யறேன், நான் பெரிய வீரன். ஆக தங்கங்களும் சரி அந்த பட்டுகளும் சரி ஒரு மிடுக்கையும் பெருமை ஏற்படுத்தும் என்பதனாலதான் அது தடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஹதீஸ் ஷரீஃபினுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு விளக்கம் தருவாங்க. தப்சீர்ல ரூஹுல் பயான் ஆசிரியர் ஒரு அற்புதமான ஒரு செய்தி சொல்லியிருப்பாரு. காட்டுல இருக்கக்கூடிய புற்பூண்டுகளும் மரங்களும் ஒண்ணுக்கு ஒண்ணு உரையாடி பெருமை பேசி கொண்டதான். அதுல அந்த புற்பூண்டு இருக்கிறதே அது மரத்தின் மீது எப்படி பெருமை அடிச்சுதா, நான் தான் பெரிய ஆளு, என்னை மேய்கிறது யாரு தெரியுமா, வாயில்லாத கால்நடைகள், கண் சிமிட்டும் நேரம் கூட அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாமல் இருக்கிறாங்களே அப்படிப்பட்ட அந்த கால்நடைகள் தான் என்ன சாப்பிடும் என்று உன்னையெல்லாம் விட நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி பெருமை அடித்ததான். அப்பொழுது மரம் சொல்லிச்சான், உன்னை விட நான் தான் பெரிய ஆளு, ஏன்னா மோமீன்கள் என்னிலிருந்து கனியை சாப்பிடுறாங்க என்று நான் பெரிய ஆளுன்னு மரம் பேசிச்சான். இதுக்கு இடையில மூங்கில் கம்பு இருக்குல்ல, மூங்கில் கம்பு மாத்திரம் சொல்லிச்சான், லா கைர ஃபீய, என்னிடத்துல எல்லாம் எந்த சிறப்பும் கிடையாது, நான் மூமின்களுக்கும் பிரயோஜனமா இல்ல, கால்நடைகளுக்கும் பிரயோஜனமா இல்ல அப்படின்னு சொல்லி மூங்கில் குச்சிகள் தன்னை பணிவாக பேசி கொண்டது. அல்லாஹ் அதனாலதான் அதுல என்ன செய்தான், இனிப்பை வச்சு கரும்பாக ஆக்கினான். ஆக கரும்புங்கிறது அது அசல்ல மூலதான் வந்து மூங்கிலா இருந்தது. அல்லாஹ் என்ன செய்தான், அந்த இனிப்பை கொடுத்தான். இனிப்பை கொடுத்த உடனே அதுக்கு பெருமை வந்துச்சான், பத்தியா நான் பெரிய ஆளு என்று சொல்ல ஆரம்பிச்சோம். அல்லாஹ் என்ன செய்தான், அதனுடைய தலைப்பகுதியில ஒரு கொண்ட மாதிரி ஒண்ணு அல்லாஹ் வளர வச்சான். அது வந்து எதுக்குன்னா விளக்குமார்களுக்கு தான் அதுல இருந்து பயன்படுத்தப்படுது. ஆக அதுக்கு தலக்கணம் வந்ததுனால அது உன்னைய குப்பைக்கு தான் உன்னைய உன்னுடைய தலையில இருக்கக்கூடிய பயன்படுத்தப்படும் கூட்டுறதுக்கு என்று சொல்லி அதற்கு உணர்த்துவதற்காக அல்லாஹ் அப்படி செய்தான் என்று ஆசிரியர் நமக்கு அற்புதமாக விளக்கி காட்டியிருப்பார். உலக வரலாற்றிலே யாரெல்லாம் தன்னை ஆணவத்தால் முன்னிறுத்தி கொண்டார்களோ அவர்களெல்லாம் எப்படி அழிந்து போனார்கள் அப்படிங்கிறதுக்கு ஃபிரௌன் தன்னை பெரிய கடவுள் என்று தன்னை மார்த்தட்டி கொண்டவன். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லி காட்டுறான், அவன் நைல் நதியில மூழ்கடித்து விட்டு அவனுடைய உடலை இன்னைக்கும் நினைவு சின்னமாக கெய்ரோவில வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் தன்னை கடவுள் என்று சொன்னவனுடைய கைதி உலகத்தில் உள்ள ஒவ்வொருத்தனும் என்ன செய்யணும், அதை உணரணும் என்பதற்காகவே அவனுடைய வாழ்க்கை அல்லாஹ் பாதுகாத்து வச்சிருக்கிறான். அவனுடைய பணிவு வரணும் என்பதை காட்டுறதுக்காக வேண்டி. ஆணவத்தில் உள்ளவங்களுக்கு ஆட்சியினால் தன்னை கடவுள் என்று சொன்னவனுடைய கதி தான். இன்னும் சில பேர் எடுத்துக்கிட்டா மக்கா குறைஷி தலைவர்கள் ரசூலுல்லாவை எதிர்த்து நின்றார்கள், ஆணவத்தால் அழிந்து போனார்கள். எந்த அளவு என்றால் முதலே அவர்களுக்கு தோல்விதான், மரண அடி அல்லாஹ் கொடுத்தான். அவர்களுடைய தலைவர்கள்ல 24 ஜனாசாக்கள், யார் அத்தனை பேர்களும் பெரிய பெரிய பணக்காரனுடைய அந்த ஜனாசாக்களை ரசூலுல்லாஹ் 3 நாள் பத்ர் மைதானத்துல தங்கியிருந்து அங்கிருந்து சாக்கடையா இருந்த ஒரு குலைப் என்ற கிணத்துல அவ்வளவு பேர்களும் தூக்கி வீசப்பட்டு அங்கிருந்து ரசூலுல்லாஹ் கிளம்புனான். பெரிய வானலோகத்திலே அஸாஸீல் என்ற ஒரு பேரோடு விளம்பரமாக இருந்தவன் ஷைத்தான். அவனுடைய ஆணவத்தினால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி கேட்டும்போது அல்லாஹ்வுடைய அந்த உத்தரவுக்கு கட்டுப்படாமல் இஸ்தக்பர், அவன் பெருமை அடிச்சிட்டானே அல்லாஹ் சொல்லி காட்டுவான். ஷைத்தானுடைய கதையை வந்து அல்லாஹ் பல இடத்துல சொல்லி காட்டுவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பெருமை அடிச்சான், அல்லாஹ்ட்ட பெருமை அடிச்சான். கடைசியில உலகத்தார் அத்தனை பேருடைய வாயால் சபிக்கப்படக்கூடியவனாக அவனுடைய முடிவு ஆனது என்பதையும் உலகத்திலேயே இன்னைக்கு நம்பர் 1 பணக்காரன் யாரையெல்லாம் சொல்றோம். ஆனா எல்லாருடைய பணக்கத்தை விட உலக பணக்காரன் ஒருத்தன் உலகத்துல வந்தான். அவன் தன்னுடைய பண திமிரில வந்து ரொம்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்தை மட்டம் படுத்தி கேவலப்படுத்தினான். அவன் ஒரு முஸ்லீமா இருந்துகிட்டு கடைசியில் அவனுடைய செல்வத்தோடு அவன் உலகத்திலே இழுக்கப்பட்டான் என்பதையெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அதே மாதிரி ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல புகாரி ஷரீஃப்ல ஒரு ஹதீஸ் வருது. சஹாபாக்கள் மத்திய ரசூல்லா வன்னஜிமு சூரா ஒரு சமயம் ஓதுனா. வன்னஜிமு சூரா வந்து கடைசியில சஜிதாவுடைய ஆயத்து வரும். அப்ப சஹாபாக்கள் எல்லாம் சுஜூத் செய்தாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட எல்லாரும். அப்ப அந்த சபையில வந்து உமையத்து இப்னு கலஃப் உட்கார்ந்துருந்தான். அவனும் அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டான் தானே, அவன் அல்லாஹ் அல்லாஹ் தான் சொல்லுவான். அல்லாஹ்வுக்காக வேண்டி இவைகள் எல்லாம் சிலைகள் நெருக்கி தரக்கூடியதுன்னு தான் அதை வணங்குறோம்னு சொல்லுவான். அப்ப அவன் என்ன செய்ய, அவனும் சுஜூத் செய்யணும்ல, அல்லாஹ்வுக்கு தானே செய்யறாங்க. உடனே என்ன செய்தான், தன்னுடைய ஆணவத்தால தலையை கீழே வைக்கிறதுக்காக பெருமை அடித்து கீழே உள்ள மண் அள்ளி விபூதி மாதிரி நெத்தியில பூசிக்கிட்டான். இது எனக்கு போதும், இந்த அளவு எனக்கு போதும்னு சொன்னான். கீழே எழுதியிருப்பாங்க, அந்த செய்தியை அறிவிக்கக்கூடியவங்க எழுதியிருப்பாங்க, ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவங்க. அவனுடைய முடிவு கடைசியில பத்ர் யுத்தத்துல ஒரு உடம்பு தூக்கி சுமக்கிற அளவுக்கு கூட அவனுடைய உடம்பு இல்லை. குதிரைகளால் மிதிப்பட்டு, ஆட்களுடைய கால்களால் மிதிப்பட்டு அவனுடைய ஜனாசாவை குப்பையா அள்ளுவதை போன்றுதான் அள்ளப்பட்டது. அவன் ரசூல்லாவுடைய சபையில ஆணவத்தோடு ரசூல்லாவுக்கு முன்னால நடந்த பிறகு அவனுக்கு முடிவு இப்படித்தான் இருந்தது என்று எழுதுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த முதல் போர் பத்ர் போர்ல அபூ ஜஹலுக்கு நடந்த அந்த கேவலம், அவன் எவ்வளவு பெரிய ஒரு திமிர் பிடித்தவனா இருந்தான் என்றால், அவனை வெட்ட வந்த இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னான், எனக்கு என்னை வெட்டுறதுக்கு ஒரு விவசாயி மகன் தான் கிடைக்கணுமா? உலக கத்தலனி கைர அக்காரின், சாகர நேரத்துல கூட பெருமை அடிச்சு என்னை வெற்றவன் என்னுடைய குடும்பத்தை சார்ந்த ஒருத்தனா இருக்கக்கூடாதா என்று சொன்னது மாத்திரமல்ல, அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னா, இங்க இருக்கிற ஆள்ல என்னை விட பெரிய ஆள் யாராவது இருக்கா? இங்க இருக்கக்கூடிய ஆட்கள்லயே ஹல் அஹதுன் ஃபௌகி கத்தல் துமுஹு, நீங்க யாரை கொல்றீங்களோ இந்த கூட்டத்துல என்னை விட பெரிய ஆள் யாரும் உண்டு? சாகர நேரத்துல கூட இவ்வளவு பெரிய ஒரு பந்தாவான ஒரு பேச்சு பேசுனத புகாரி ஷெரீஃப்ல புகாரி இமாம் இந்த செய்தியை சொல்லி காட்டியிருப்பாங்க. அல்லாஹ்வுடைய கோப பார்வையை பெற்றவர்கள்ல யார் ஒரு ஆள்னா பெருமைக்குரியவங்க. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, சொல்லியிருப்பாங்க, 3 பேர்கள் அல்லாஹ்வை நாளைக்கு மறுமையிலே பார்க்கும் பாக்கியத்தை பெற மாட்டார்கள், துரதிர்ஷ்டசாலி. நாளைக்கு சொர்க்கத்திலே உள்ள உயர்ந்த பரிசு என்னன்னா அல்லாஹ்வுடைய சந்திப்பு தான். அது சொர்க்கத்தை எல்லாம் விட 100 மடங்கு 1000 மடங்கு உயர்ந்தது அல்லாஹ்வுடைய சந்திப்பு. அந்த சந்திப்பு கிடைக்காத 3 பேருக்கு. அதுல யார் ஒரு ஆள்னா பொய் சொல்ற அரசன், விபச்சாரம் செய்த வயசான முதியவன், அந்த வயசு மிஞ்சி அந்த தவறு. அரசனுக்கு பொய் சொல்ல வேண்டிய தேவை, பொய்ங்கிறதே அவர் பிறருக்கு பயந்து சொல்றதுதான். அரசன் யாருக்கு பயப்படணும்? அப்படி இருந்து அவன் பொய் சொன்னதுனாலதான் அவன் பார்க்க மாட்டான். அதே போல தன்னுடைய ஆடைகளை பெருமையால் தரையோடு அரசியல்வாதி இழுத்துட்டு போறானா இல்லையா? அவனுக்கு தெரிஞ்சுதான் இழுத்துட்டு போறான். பெரிய ஆளுங்கிறது எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்கு தான் அவன் தரைக்குள்ள இழுத்துக்கிட்டே போவான். இஸ்லாத்திலேயே பெண்களுக்கு மாத்திரம்தான் அவர்களுடைய உடைகள் காலுக்கு கீழே இழுத்து செல்லும்படி அனுமதிக்கப்பட்டது. ஏனென்றால் அவர்களுடைய பாதங்கள் வெளியே தெரியக்கூடாது, அவர்களுடைய கால் போட்டிருக்கக்கூடிய அந்த ஆபரணங்கள் கூட என்ன செய்யக்கூடாது, வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக அவங்களுக்கு மட்டும்தான் அனுமதிக்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்துல ஒரு ஆள் ரசூலுல்லாஹ்வுடைய சபையில உட்கார்ந்து இருந்தார். அந்த ஆள் ஒரு நயவஞ்சகன், புஸ்ர் இப்னு ராயுல் ஈர் அவர் பேர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய சபையில உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இடது கையால அவர் சாப்பிடுறார். அவர் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குல் பி யமீனிக், நீ வலது கையால சாப்பிடப்பா. அது சொல்லும் போது உடனே கையை மாத்தி இருக்கணும். ஏதோ ஞாபகத்துல மறந்து போய் சில நேரத்துல நம்ம கை வச்சு நம்மளே திடீர்னு ஏதாவது ஒரு பொருளை வலது கையில இருக்கும்போது அறியாம அதை கையில இடது கையில வச்சு சாப்பிட்டுருவோம். அது நம்ம தெரியாம ஞாபகம் வந்துட்டா மாத்திக்கணும். ஆனா நான் வேணும் தான் பண்றேன் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்னால முடியாது அந்த கையால சாப்பிட அப்படின்னு சொன்னார். லாஸ்தீவு, என்னால முடியாது, ஏதோ ஒரு நோய் நோக்காடி இருக்கிற மாதிரி எனக்கு முடியாது, அந்த கையால யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ரசூலுல்லாவுக்கு தெரியும்ல, இவன் தெரிஞ்சு சொல்றானா தெரியாம சொல்றானா, மனசுல என்ன இருக்குங்கிறத ரசூலுல்லாஹ் பின்னால நிக்கிற சப்புல் நிக்கிற உங்களுடைய தொழுகையினுடைய என்ன வட்டத்தையே அறியக்கூடிய நாயகம், சாப்பாடு முன்னால இருக்கக்கூடியவன் என்ன நோக்கத்துல சொல்றான்னு தெரியாதா? எழுதுறாங்க, வமா மனஹு இல்லல் கிபுர், பெருமைதான் உடனே அவரை என்ன ரசூலுல்லாஹ்வுடைய சொல்ல கேட்ட உடனே தடுப்பு, நம்ம சொன்னவன செய்தரணுமா அப்படிங்கிறத செய்ய விடாமல் தடுத்தது. என்ன சஹாபாக்களா இருந்தா உட்காருங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னோடனே அந்த சத்தத்தை கேட்டவுடனே வாசப்படியில வந்தாலும் சஹாபாக்கள் ஒரு எட்டு கூட வைக்காம அப்படியே அப்துல்லா மசூல்லான்னு பள்ளி வாசல் வாசலே உட்காந்துருவாங்க. ஏன்னா வாசல்ல உட்காந்துருக்கீங்க நாயகமே, நீங்க உட்காருன்னு சொன்னோன்னு அங்கனே உட்காந்துட்டோம். சில சஹாபாக்கள் ரோட்லயே உட்காந்துருவாங்க. அப்துல்லா ரவாஹா ரலியல்லான்னு வர்ற வழியில ரசூலுல்லாஹ்வுடைய சத்தம் பள்ளிவாசல்ல நிக்கிறவங்கள தான் உட்கார சொன்னாங்க. ஆனா அப்துல்லா ரவாஹா ரோட்ல வந்துட்டு இருந்தாங்க. அந்த சத்தம் கேட்டோன்னு நம்மளை தான் சொல்றாங்களா, ரோட்லயே உட்கார்ந்தான். இந்த மாதிரி எல்லாம் ஒட்டகனே கட்டுப்பாடு, துரிதமான கட்டுப்பாடு சஹாபாக்கள் இருந்தது. அவன் பெருமையால் செய்ய தடுத்ததனால் மறுத்ததனால் அவன் வாழ்நாள் அதுக்கு பிறகு அந்த கையை தூக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெறவில்லை. இயல்பாகவே அல்லாஹ் அவனுடைய கையை செயலிழந்த கையாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான் என்று நபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸுடைய விரிவுரையில அவன் ஒரு நயவஞ்சகனா இருந்தான். சஹாபாக்களா இருந்தா பெருமையில அடிக்க மாட்டான். சஹாபாக்கள் எவ்வளவு உச்சகட்ட மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் இடத்துல சொல்றான், பெருமைக்குரியவங்களுக்கெல்லாம் என்ன நஷ்டம் மறுமையில் இருக்கு என்பதை அல்லாஹ் சொல்லும்போது, வஹாப குல்லு ஜப்பாரின் அனீத், வரம்பு மீறி நடந்த சர்வாதிகாரிகள் எல்லாம் மறுமையில் மகா நஷ்டப்பட்டு கொண்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இஸ்லாமிய வரலாறுல உமையாக்களுடைய ஆட்சி நடந்தது.
சிரியாவை தலைநகரமாக கொண்டு அலி ரலியல்லாஹு கூஃபா நகரில் குத்தப்பட்டதோடு இஸ்லாமிய கலீஃபாக்கள் ஆட்சி முடிவு பெற்று அதற்கு பிறகு முஆவியாலான தலைமையிலே சிரியாவிலே உமையாக்கள் ஆட்சி ஆரம்பமானது. அந்த ஆட்சியாளர்கள்ல பிற்காலத்தில் ஒரு கலீஃபா, ஒரு மோசமான ஒரு ஒழுக்கமில்லாத ஒருத்தன் ஆட்சிக்கு வந்தான். வலீதில் ஜிந்திக்கின் பேர். சுல்லா சொன்னாங்க, எங்களுடைய பிற்காலத்துல நடக்கக்கூடிய செய்தியை சொல்லும்போது சொன்னா, என் உம்மத்துல ஒரு ஆட்சியாளர் வருவான், அவன் ஃபிரௌனோட மோசமா இருக்கும், அவன் பேர் வலீதுன்னு பேர் வரும். அந்த வலீது யாரை விட, ஃபிரௌனோட மோசமான ஒழுக்கம் கெட்ட பயலா இருப்பான்னு ரசூல்லா முன்னாலேயே சொன்னாங்க. அந்த வலீது ஜிந்தி குணங்கெட்ட கொள்கை கெட்டவன் பேர் அவனுக்கு பேர். மதம் மாறிய ஜிந்திக்கு என்றே வரலாறுல அவனுக்கு பேர் உண்டு. மோசமான தன்னுடைய புள்ளேட்டையே கெட்ட தகாத உறவை வைத்துக் கொண்ட ஒரு அநாகரிகமற்றவன், அந்த அளவு மோசமானவனா இருந்தாலும் அவன் ஒரு நாள் குர்ஆன் ஓதிட்டு இருந்தான். குர்ஆனை திறந்தவன் அவனுக்கு இந்த வசனம் தான் கல்லப்பட்டது. வகாப குல்லு ஜப்பாரின் அனீத், அனைத்து சர்வாதிகாரிகளும் நஷ்டமாளிகள் என்று ஆயத்தை பார்த்த உடனே என்ன வகாபு ஜப்பார் அனீத், அவனுக்கு அந்த வசனம் குற்றம் உள்ள மனது குறுகுறுக்கும் சொல்லுவாங்க. அது அவனை பார்த்தே அந்த வசனம் உணர்த்தியது போல இருந்தது. உடனே சொன்னா குர்ஆனை கையில தூக்கிட்டான், குர்ஆனிலேயே சண்டைக்கு கிளம்பிட்டான். அத்தோ அத்திதுனி, நீ என்னையா மிரட்டுற, நீ என்னையா மிரட்டுற, வான ஜப்பார், நான் ஒரு சர்வாதிகாரி தான், என்னையா மிரட்டுற நீ, உன் ரப்ப நீ சந்திச்சா சொல், மசக்கனி வலீத், வலீத் என்னை கிழிச்சிட்டான்னு உன் ரப்ப சந்திச்சா நீ சொல் அப்படின்னு சொல்லிட்டு கையில உள்ள ஒரு குச்சியால குர்ஆன் பேப்பரை அடி அடின்னு அடிச்சு துண்டு துண்டா ஆக்கி. அதுக்கு பிறகு அவனுக்கு என்ன நடந்தது தெரியுமா? அவனுடைய ஆட்சியிலே உள்ள அநாகரிகத்தை பார்த்த மக்கள் அவர்களே கிளர்ச்சியாளர்களா புரட்சியாளர்களா கிளம்பி அவனுடைய பார்லிமெண்ட்ல நுழைஞ்சு அவனை அடிச்சு நாய் இழுத்த மாதிரி அவனுடைய ஜனாசாவை மக்களை யார் தேர்தலில் ஓட்டு போட்டாங்களோ அவங்களே அந்த பார்லிமெண்ட்ல நுழைஞ்சு தெருநாய் இழுத்துட்டு போன மாதிரி அவனுடைய நிலைமை வந்தது. குர்ஆனை பீஸ் பீஸாக ஆக்கினானா இல்லையா, அவனுடைய உடம்புக்கு அவனுடைய இறுதி இவ்வளவு மோசமானது என்று வரலாற்று ஆசிரியர் தாரிகுல் ஹமீஸ்ல அந்த கிதாப்ல அந்த செய்தி அற்புதமாக சொல்லி காட்டியிருப்பார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, ஒவ்வொரு மனிதனுடைய தலைப்பகுதியிலையும் ரெண்டு சங்கிலி தொங்குதான். சொன்னாங்க, ஒரு சங்கிலி வானத்தை நோக்கி, ஒரு சங்கிலி பூமியை நோக்கி. ஏழு வானத்தை நோக்கி என்ன செய்யும், ஒரு சங்கிலி தொங்கப்பட்டிருக்கு, ஒண்ணு கீழே நோக்கி. யார் ஒருவர் பணிவானால் அவர் வானத்தை நோக்கி உயர்த்தப்படுவார், அந்த சங்கிலி உயர்த்தப்படுவார். யாரு பெருமை அடித்தான் என்றால் அவன் ஏழு பூமியின் பக்கம் அவர் என்ன செய்வார், அந்த சங்கிலி கீழே இழுக்கப்படுவார். ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ், பணிந்தால் உயர்வார் பழமொழி சொல்லுவாங்க. அதைத்தான் ரசூலாவே சொன்னாங்க. இப்லீஸினுடைய வரலாறை பற்றி அப்துல் ரஹ்மான் சபூரி தன்னுடைய கிதாபில் எழுதியிருப்பாங்க. ஒரு சமயம் என்ன செய்தாங்க, இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் என்று நினைக்கிறேன், வானவர்களுக்கு விதியினுடைய பலகையெல்லாம் நம்ம பத்திரிகையை எப்படி பார்வையிடுற மாதிரி அவங்க அல்லாஹ்வுடைய தொடர்புல இருக்கிறதுனால விதியுடைய பலகை பார்வையிடுவாங்க. யார் யாருக்கு எத்தனை வருஷம் இருக்கு, என்னென்ன பாக்கியம் இருக்குங்கிறத விதி பலகையை பார்வையிடுவாங்க. அப்படி பார்வையிடும் போது அதுல ஒரு செய்தியை பார்த்தாங்க. என்ன செய்தி எழுந்துச்சுன்னா, அதுல அல்லாஹ்வுடைய அடியாரில் ஒரு அடியார் 80,000 வருஷம் ஒரு மனிதர் ஒரு அடியார் அல்லாஹ்வை வணங்குவார், ஆனா முடிய ஒரு காபீராக என்ன செய்வார், நரகத்துக்கு போவார்னு சொன்ன உடனே அதை பார்த்த வானவருக்கு அழுவு வந்துடுச்சு. அது நம்ம இருப்போமோ, மலக்குமார்களுக்கு யாரோ ஒரு ஆளுக்கு முடிவு மோசமாயிரும் அப்படின்னு சொல்லி அந்த செய்தி அப்படி மலக்குமார்கள் எல்லாம் அந்த செய்தி பரவலாகி போச்சு. எல்லாத்துக்கும் பயம் வந்துடுச்சு. அது யாரா இருப்பாங்க, அந்த அடியார் யார், இத்தனாயிரம் வருஷம் வணங்கிட்டு கடைசி நேரத்தில் முடிவு மோசமா இருந்தா யாரா இருக்குமோ யாரா இருக்குமோ. இந்த விஷயத்தை வந்து நமக்கெல்லாம் குருவா இருக்கக்கூடிய அந்த நேரத்துல இப்லீஸ் வந்து ஷைத்தான்ங்கிற பேர் வரலையே, நம்முடைய குரு அஸாஸில் அவர்கிட்ட போய் என்ன செய்வோம் சொல்லி நமக்காக அல்லாட்ட பிரார்த்தனை பண்ண செய்வோம், நம்ம முடிவு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக துவா செய்ய சொல்லுவோம்னு சொல்லி அந்த நேரத்துல அஸாஸில் என்ற பேர்ல இருந்த குருவா இருந்து அவர்கிட்ட போய் சொல்லப்பட்டது. அந்த சமயத்துல வானவர்கள் எல்லாத்துக்குமே பயம் வந்தது. ஆனா ஷைத்தான் வந்து ஒரு ஆணவம் அவனுக்கு இருந்தது. இந்த செய்தியை கேள்விப்பட்டவனா எப்படி துவா செய்திருக்கணும், ஆண்டவா அந்த அடியார்கள் எங்களே நீ ஆக்கி விடாது, எங்களே அந்த கோபத்துக்குரிய ஆளா நீ ஆக்கிறாத அப்படின்னு அவன் என்ன செய்யிருக்கணும் சொல்லணும். இவன் என்ன செய்தான்னு சொன்னா தன்னை விட்டுட்டு மற்ற மலக்குமார்களுக்கு துவா செய்தான். அல்லாஹும்ம லா தக்லிபு அலைஹிம், இந்த வானவர்கள் மீது நீ கோபப்பட்டு விடாதே. அவன் கேட்கிறான், அல்லாஹும் லா தக்லிபு அலைனா, அல்ல எங்கள் யாரின் மீது உன்னுடைய கோபத்தை முடிவை மோசமாக்கிறாதுன்னு கேட்டிருந்தால் ஷைத்தானுடைய முடிவு மோசமா இருந்திருக்காது. அவன் பெருமையினால தன்னை மறந்துட்டு நாம நல்லாதான் இருப்போம், நம்ம முடிவு நல்லாதான் இருக்குங்கிற திமிர்ல இருந்ததுனால் அந்த துவாவை மற்றவங்களுக்கு மட்டும்தான் அவன் கேட்டான். அதனால அவங்களுக்கு கிடைச்சது, அவனுக்கு அந்த துரதிருஷ்ட வாழ்க்கை, அந்த அடியான் அவன்தான் அப்படிங்கிறது தான் அங்க எழுதின கருத்தை. அங்க அவனை பத்தி தான் அல்லாஹ் எழுதியிருந்தாங்கிற விஷயத்த அங்கே நமக்கு விளக்கம் காட்டியிருப்பாங்க. பகதாதுல ஆன்மீகவாதிகளுடைய அத்தனை கிதாபுகளையும் இமாம் கசாலி ரஹமத்துல்லா அலை உட்பட இந்த செய்தியை எழுதியிருப்பாங்க. ரொம்ப பிரபலமான செய்தி. ஆன்மீகவாதிகள் என்னென்ன வரலாறுலாம் எழுதினாங்களோ அற்புதங்களை பத்தி அத்தனை செய்தி கிதாபுலையும் இந்த செய்தி வரும். ஒரு மனிதர் காபாவில, காபா என்பது ஒரு பணிவாக வேண்டிய இடம். எந்த அளவுன்னு சொன்னா, அங்க வந்து ரசூல்லா மக்காவை ஹஜ்ஜி செய்ய வரும் பொழுது ரொம்ப குனிஞ்சி தன்னுடைய தாடி நெஞ்ச தொடுற அளவுக்கு காபா உள்ள பணிஞ்சு வந்தாங்களாம். தான் ஒரு அரசருங்கிற துணியில வராம ஒரு ஆன்மீகவாதிங்கிற அமைப்புல ரசூல்லா பணிஞ்சு வந்தாங்க. அதனாலதான் அங்க ஆணவத்துல காபாவை நான் இடிப்பேன் அப்படின்னு நோக்கத்துல யமன் நாட்டு மன்னன் ஆபிரகாம் வந்த பொழுது ஒரு பறவையை கொண்டு வந்து அவனுடைய யானை படைகள் எல்லாம் சுக்குநூறா மூணே கல்லு தான், வாயில ஒரு கல்லு, ரெண்டு காலில் ரெண்டு கல், சிங்கத்தலை உள்ள ஒரு அபாபில் பறவை, கடல்ல இருந்து கிளம்பி வந்த ஒரு பறவை, அது போட்ட உடனே அத்தனை பேர்களும் சொறி வந்து சொரிஞ்ச உடனே உடலே கரண்டு கீழே விழ ஆரம்பிச்சு. தலையில விழுந்தா பின்னல் அவனுடைய பாத்ரூம் போகக்கூடிய வழியாக அந்த கல் வெளியே வந்து விழுமா. அந்த அளவுக்கு குண்டு துளைச்ச மாதிரி துளைச்சி ரொம்ப படு கேவலமான முறையில் காசுபி மௌக்கூல் சவுச்சி துப்பப்பட்ட எச்சிகளை போல அவர்கள் ஆனார்கள் என்று. ஆக ஆணவத்துல காபாவுடைய புனிதத்தை பார்க்காம ஆணவத்தினால அந்த செய்தவங்களுடைய நிலையை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டு. இப்படிப்பட்ட அந்த காபால ஒரு அமைச்சர், ஒரு ஆட்சியாளர் வந்திருந்தார். வந்தவொடனே என்ன செய்தாரு, வாகனத்துல அவர் உட்கார்ந்த நிலையில காபத்துல்லால தவாப் செய்றார். முன்னால அடியாட்களை விட்டுக்கிட்டு இந்த அரசியல்வாதி வந்த டிராபிக் போற ஆளெல்லாம் அங்க போ அங்க போன்னு தட்டி விட்டே போவான்ல, அதை மாதிரி காபால வயசான ஆட்கள்லாம் சுத்தி நிப்பாங்கல்ல ஹஜ்ஜில, எல்லாத்தையும் தள்ளி தள்ளி விட்டுக்கிட்டு ஆள் வருது, அதிகாரி வர்றாரு, அது அரசர் வர்றாருன்னு சொல்லிட்டே என்ன செய்தான் அந்த ஆள் பெருமைத்தனம் பண்ணான். அதுக்கு பிறகு காபாவில இந்த மாதிரி ஒரு ஆணவத்தோடு நடந்து பல பேர்களையும் தள்ளி கொண்டு சென்ற அந்த மனிதர், ஆட்சியாளர், அந்த மனிதரை பகதாதினுடைய தெருக்களில் வீதிகளில் ஒரு ஞானி பார்த்தாங்க. கையேந்தி யாசகம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில பார்த்தாங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, நீங்க ஒரு காலகட்டத்தில் உங்களை நான் காபால பார்த்தனே, அவர் தானே நீங்க? ஆமா. ஏன் உங்க நிலைமை இப்படி ஆச்சுன்னு? மக்கள் எல்லாம் குனிந்து பணிந்து கெஞ்ச வேண்டிய இடத்தில் நான் நிமிர்ந்து ஆணவத்தோடு நடந்த மக்கள் முன்னிலையில அல்லாஹ் தலை நிமிர்ந்து மக்கள் முன்னால நடக்க வேண்டிய நிலையில மக்கள் முன்னால நமக்கு தலை குனி வரக்கூடாது. நம்ம தலை குனியணும்னா அல்லாவுக்காக தான் குனியணும். அல்லாவுடைய இடத்துல தலை குனிய முடியும்னா அங்க தலை நிமிர்ந்து நடந்த ஆணவத்துல மக்கள் மத்தியில தலை குனிஞ்சு நீ தலை நிமிர்ந்து இருக்க வேண்டிய என்னைய தலை குனிஞ்சு அல்ல யாசகம் கேட்க வச்சுட்டான். ஆனா அங்க செய்த அந்த பெருமைனா இங்க எனக்கு இப்படிப்பட்ட ஒரு கேவலத்தை ஏற்படுத்தியது. ஐநா சபைங்கிறது உலக பிரதமர்கள், முதலமைச்சர், ஜனாதிபதிகள் ஒன்று கூடக்கூடிய ஒரு இடம் தான் ஐநா சபை. உலகத்தில் உள்ள அத்தனை பேர், 200க்கும் மேற்பட்ட 300க்கும் மேற்பட்ட நாடுகள் அதுல உறுப்பினர்களாக இருப்பாங்க. அதுல ரஷ்யாவை சார்ந்த குருஷேவ்னு ஒருத்தர் இருந்தான் முன்னால, ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி. அந்த பார்லிமெண்ட்டுக்கு வரும்போது ஆணவத்துல தன்னுடைய சூக்கார தூக்கிட்டு அந்த மேஜையில வச்சுட்டு நிப்பானான். அவ்வளவு திமிரில் தன்னுடைய ஆணவத்தினால தன்னுடைய காலை தூக்கி மேஜையில வச்சுட்டு தான் இருப்பான் அவனுடைய திமிரில். அந்த காலத்துல ரஷ்யா பெரிய வல்லரசா இருந்த காலம். அதுக்கு பிறகு அடுத்த கூட்டத்துக்கு தேவை இல்லை அவன் எழுதுவான். உலகத்துல ஹிட்லரை பத்தி எழுதுவாங்க, அவன் எப்படி இறந்தான் என்பது கூட இது வரைக்கும் வரலாற்றுல ஒரு புரியாத புதிராகவே இருக்கு. ஏன்னு சொன்னா ஒரு கட்டத்துல அவன் ரஷ்யாவில் அவனுடைய படை அங்க இருந்த அந்த பணியால் ஈடு கொடுக்க முடியாமல் பின் வாங்குது, அடுத்து நம்ம மாட்டிக்கிறோம், நம்மளை வந்து கொன்றுவாங்கன்னு தெரிஞ்ச உடனே மது குடித்து கொண்டிருந்தவன் அவன் தற்கொலை செய்து கொண்டான் என்ற ஒரு வரலாறும் உண்டு. ஆக தான் மட்டும்தான் உலகத்தை ஆளணும், வேறு யாருமே உலகத்தை, ஜெர்மானியர்களை தவிர உலகத்துல யாரும் ஆளக்கூடாது என்ற ஒரு ஆணவம் இந்த காரணத்தினால் அவனுடைய முடிவு ரொம்ப கேவலமான முறையில் ஆனது என்பதை எழுதி காட்டுவான். இன்னைக்கு ஒரு ஆணவம் பிடிச்சவனுக்கெல்லாம் ஹிட்லர் என்கிற பெயரை சொல்லுவான். நெப்போலியன் என்ற ஒரு பெரிய மாவீரன் இருந்தான். என்னுடைய அகராதியிலேயே தோல்வியே கிடையாதுன்னா இது ஒரு திமிர்ல பேசுறது. வெற்றி என் விதியில் எழுதப்பட்டு விட்டது. கடைசியில மால்டோவா தீவில பிரிட்டிஷ்காரன் சாம்ராஜ்யத்தால் சிறை வைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு அவன் இறந்தான் என்பதெல்லாம் வரலாறு. ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன நபியுல் அம்பியா, நான் நபிமார்களுக்கெல்லாம் நபி என்று சொன்னாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த ஒரு பணிவு, பெருமைக்குண்டான அந்த வாடையே ரசூல்லாட்ட இருக்காது. எந்த அளவு என்று சொன்னால் ரசூல்லா கழுதையில தான் பயணம் செய்வாங்களா, நான் ஒரு பணிவானவன் காட்டுறதுக்காக. எனக்கு யானையை கொண்டு வாங்கன்னு நீங்க கேட்டாலும் கொடுத்துதான் ஆகணும். ஆனா ரசூல்லா பயணம் செய்யறது கழுதையில பயணம் செய்வாங்க, ஒரு குடிசை வச்சிருக்கக்கூடியவர்களுடைய வாகனம். அதே போல அடிமையை பக்கத்துல வச்சு கூட்டு போவாங்களா, நான் ஒரு பணிவானவன் காட்டுறதுக்காக. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்புக்கு வார் போடுவாங்களா, நான் ஒரு பணிவானவன் காட்டுறதுக்காக. ஒரு அடிமை வந்து கூப்பிட்டா கூட உடனே வேலையை முடிச்சு கொடுத்தா தரன் பின்னாலேயே போவாங்களாம். இப்படி ரசூல்லாட்ட 4 வகையான பணிவுக்குண்டான அடையாளம் இருந்தது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பணிவை பற்றி எழுதுவாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன் தவாலா ரஃபஉல்லா, யார் பணிந்தார்களோ அவர்களை அல்லாஹ் உயர்த்துவான் என்று ரசூல்லா சொன்ன அந்த ஹதீஸின்படி அல்லாஹ் நம்மை உயர்ந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளாக ஆக்கியுள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.